கொடுக்கும் கை எதுவாக இருந்தாலும் கொடுப்பவன் எப்பொழுதும் சிவபெருமானாகவே இருப்பார். OM NAMA SIVAYA. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. யாருமே வரல. ம். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய நண்பரே. சிவபுராணம். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்க்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவியோர் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிவங்கு சிரங்குவியோர் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறையாம் தேவனடி போற்றி ஆரா இன்பம் அருளுமலை போற்றி சிவனவனென் சிந்தை உள் நின்ற அதனாலே அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலால் தன் கருணை கண்காட்ட வந்தெழுதி எண்ணுதற் கெட்டா எழிலாய் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லா என் பெருஞ்சீர் பொல்லா வினையோன் புகழுமாய் ஒன்றறியேன். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லாசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற எத்தாவரச் சங்கமத்துள் எல்லாப் பிறப்பும் பிறந்திழித்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்று மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானமாய் விமலாய் பொய்யான எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞ்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னைப் புகுவிப்பாய் நின்றொழுமின் நாற்றத்தின் ஏரியாய் சேயாய் நனியானே மாற்றம் அணங்கரிய நின்ற மறையோனே கறந்தபால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தநூல் தேனுருவி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையோன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மறஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மறங்க புறனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயில் கடையாய்க் கிடந்த அடியோர்க்குத் தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்துப் பாரிக்கும் ஆரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடப் பேரா நின்ற பெருங்கருணை பேராறே ஆரா அமுதே அளவிலாப் பெம்மானே ஒறுத்தார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருகியென் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பானே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னருளே தோன்றாப் பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தன் பெருமானே கூர்த்த மெய்ஞ்ஞானத்தால் கொண்டுணர்வால் தங்கருத்தி நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றின் தேற்றே தெளிவேன் சிந்தனுள் ஊற்றான உண்ணா அமுதே வேற்று விகார விடக்குடப்பின் உட்கிடப்ப ஆற்றே எம் ஐயா அரணே ஓ என்று. போற்றிப் புகலிருந்து பொய்கெட்டு மெய்யானால் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராம் கள்ளப்புலக் குழம்பைக் கட்டழிக்க வல்லான் நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பவனே ஓ என்ற சொல்லற்கு அரியனே சொல்லிய திருவடிகள் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வா சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய நண்பர்களே, லைவில் இருக்கீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் யார் இருக்கீங்கன்னு தெரியும். அனைவருக்கும் இரவு வணக்கம். நமச்சிவாய வாழ்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. லைவ்ல இருந்தால் மட்டும் போதுமா? கமெண்ட்ஸ் பண்ணாதானே நீங்கள் யாருன்னு தெரியும். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய நண்பர்களே. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ரிப்ளை பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அப்போ தானே தெரியும் யார் லைவ்ல இருக்கீங்கன்னு.
ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, ப்ளீஸ் பண்ணுங்க.
திருச்சிற்றம்பலம்.
வணக்கம் சொல்லுங்க.
ஓம் நம சிவாய நண்பர்களே.
ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்லிட்டேன்.
நண்பர்களே, தினமும் ஒரு முறையாவது நமச்சிவாயம் படிங்க. நமச்சிவாய பொருள் தெரிஞ்சாலும் தெரியலனாலும் யூடியூப்பில் போட்டு பாருங்கள். இல்லைன்னா புக்கு வாங்கி படிங்க. இல்லை நோட்ஸ் கூட இருக்கும், அது கூகுளில் நோட்ஸ் கூட இருக்கும், அதை எடுத்து படித்து பாருங்கள். சிவபுராணம் டெய்லியும் ஒரு முறை படிச்சிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் இந்த கஷ்டம்லாம் பெருசா அப்படிங்கிற அளவுக்கு வந்து எம்பெருமான் ஈசன் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். எல்லா கஷ்டத்தையும் அவர் பார்த்துப்பார். சிவபுராணம் வா சிவபுராணம் டெய்லியும் படிக்க வேண்டிய ஒரு பதிகம். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி படிக்க பாருங்கள் எல்லாரும். லைவில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அப்போ தான் நீங்கள் யார் இருக்கீங்கன்னு தெரியும்.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் நம்மளுக்காக கொடுத்துட்டு போன பொக்கிஷம் தான் திருவாசகம். திருவாசகம் என்னும் தேன். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கு முருக மாட்டார். பெயருக்கு தகுந்த மாதிரி அவ்வளவு அருமையாக எளிய மு முறையில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க திருவாசகம். திருவாசகத்தை படித்து பாருங்க எல்லாரும். வர இருக்கும் லைவ்ல திருவாசகத்தோட ஃபுல் மீனிங் உங்களுக்கு சொல்கிறேன் நான். சிவலிங்கத்தை வச்சு டெய்லியும் ஒரு முறையாவது அவருக்கு பூஜை பண்ணி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்க அத்தனை கஷ்டம்.